கைதட்டி உற்சாகப்படுத்திய அனைத்து பக்த கோடிகளுக்கும்.
காளிங்க ராயரத்தா மறக்க முடியுமா? அவர் கட்டி வச்ச கால்வாய மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்றாய் சேர்ந்தால் மறக்க முடியுமா? மனவரையில் சேர்ந்த உறவை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
பாரதியின் கவிதையத்தான் மறக்க முடியுமா? பாரதியின் கவிதையத்தான் மறக்க முடியுமா? அவர் கவிதையிலே தத்துவத்தை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்றாய் சேர்ந்தால் மறக்க முடியுமா? மனவரையில் சேர்ந்த உறவை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
வள்ளுவனின் திருக்குறளை மறக்க முடியுமா? வள்ளுவனின் திருக்குறளை மறக்க முடியுமா? இந்த வையகம் உள்ள வரை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்றாய் சேர்ந்தால் மறக்க முடியுமா? மனவரையில் சேர்ந்த உறவை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மறக்க முடியுமா? ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மறக்க முடியுமா? நாம் அனைவருமே ஒன்றுபட்டதை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்றாய் சேர்ந்தால் மறக்க முடியுமா? மனவரையில் சேர்ந்த உறவை மறக்க முடியுமா? மறக்க
மறக்க முடியுமா? சூலூர் சூறாவத்தா மறக்க முடியுமா? அவர் கத்து கொடுத்த ஒயிலாட்டத்தை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
சூலூரே சூறாவத்தான் மறக்க முடியுமா? சூலூரே சூறாவத்தான் மறக்க முடியுமா?
அவர் கற்றுக் கொடுத்த ஒயிலாட்டத்தை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
அத்திக்கடவு போராட்டத்தை மறக்க முடியுமா? அவிநாசி அத்திக்கடவு போராட்டத்தை மறக்க முடியுமா? நாம் அனைவருமே ஒன்றுபட்டதை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்றாய் சேர்ந்தால் மறக்க முடியுமா? மனவரையில் சேர்ந்த உறவை
உண்டு, அதை நன்றியுடன் நினைப்பவர்கள் சில பேருண்டு, சில பேருண்டு. மனசு மனசு ஒன்றாய் சேர்ந்தால் மறக்க முடியுமா? மணவரையில் சேர்ந்த உறவை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
தங்கோ காலசாமின்னுதே.
அங்கே இடி முழங்குது மாரியம்மன் கோயிலிலே தங்கோ கலசமின்னுதே.
அம்மா அங்கே இடி முழங்குதே, மாரியம்மன் கோயிலிலே தங்கோ கலசாமின்னுதே.
அங்கே இடி முழங்குது மாரியம்மன் கோயிலிலே தங்கோ கலசமின்னுதே.
வருத்தமுத்து என்ன ஓல வடிவழகி மாரியம்மா, வருத்தமுத்து என்ன ஓல வடிவழகி மாரியம்மா, செவது சீலதானு கட்டி செவி வெட்டை அடி வர. வருத்தமுத்து என்ன போல வடிவழகி மாரியம்மா, செவத்த சீலதானு கட்டி சேதி வெட்டை அடி வரா.
அங்கே இடி முழங்குது மாரியம்மன் கோயிலிலே தங்கோ கலசமின்னுதே.
பாருங்க மல்லெடுங்களே, அம்மாளுக்கு கண்டாசில ரெண்டு எடுங்களே. வாருங்க மல்லெடுங்களே, அம்மாளுக்கு கண்டாசில ரெண்டு எடுங்களே.
அங்கே இடி முழங்குது மாரியம்மன் கோயிலிலே தங்கோ கலசமின்னுதே.
கோட நல்லா கொண்ட ஓட்டு கோத்த முத்து பொல்லழகி, கோட நல்லா கொண்ட ஓட்டு கோத்த முத்து பொல்லழகி, கொடிய வெட்டை அடி வரா. கோட நல்லா ஓட்டி கோத்த முத்து பல்லாழகி கொடிய வெட்டை அடி வரா.
அங்கே இடி முழங்குது மாரியம்மன் கோயிலிலே தங்க கலசம் மின்னுதே.
ஆடி வரும் கால்களுக்கு அறிஞ்சலங்க கொஞ்சம் பின்னா. ஆடி வரும் கால்களுக்கு அறிஞ்சலங்க கொஞ்சம் தூக்கி வைக்கும் கால்களுக்கு தூத்தி பூ பஞ்சமின்னா. ஆடி வரும் கால்களுக்கு அறிஞ்சலங்க கொஞ்சம் தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூ பஞ்சமின்னா.
அங்கே இடி முழங்குது மாரியம்மன் கோயிலிலே தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குது மாரியம்மன் கோயிலிலே தங்க கலசமின்னுதே. வாமா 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 மாரியம்மா வாமா, வாமா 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 மாரியம்மா வாமா.
வாமா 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 மாரியம்மா வாமா, வாமா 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 மாரியம்மா வாமா.
சிங்கமொரு வாகனமா மாரியம்மா சேர்ந்தருள வேணு நீ வாருமம்மா. சிங்கமொரு வாகனமா மாரியம்மா சேர்ந்தருள வேணு நீ வாருமம்மா. அண்டமெல்லாம் கிடுகிடுங்க அதிர்வேட்டை தான் முழங்க பண்புடனே நீ வந்து காரேமம்மா.
வாமா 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 மாரியம்மா வாமா, வாமா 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 மாரியம்மா வாமா.
பத்தினிய வாரலுன்னா மாரியம்மா பட்டமரம் பால்வடியே எஞ்சாமி. பத்தினிய வாரலுன்னா மாரியம்மா பட்டமரம் பால்வடியே எஞ்சாமி. உத்தமிய வாரான்னா உளுத்த மரம் பால்வடி பக்கனியும் தான் இருந்து வாரே மாமா.
வாமா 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 மாரியம்மா வாமா, வாமா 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 மாரியம்மா வாமா.
கத்தி போல வேப்பிலைய மாரியம்மி, கத்தி போல வேப்பிலைய மாரியம்மா கதற விட்ட லோகம் எங்க எஞ்சாமி ஈட்டி போலவே பிழைய இனி அனுப்பி லோகம் எங்கு எட்டி உன்னை கொம்பிட்டும் வாரே மாமா.
வாமா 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 மாரி அம்மா வாமா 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 மாரி அம்மா வாமா.
வடக்கே வாகி தூரம் மாரியம்மா வாலிகுண்டம் பொய் மேடை எஞ்சாமி. வடக்கே வாகி தூரம் மாரியம்மா வாலிகுண்டம் பொய் மேடை எஞ்சாமி. பொய் மேடை விட்டு இறங்கி புறப்பாட்டு நீ கொஞ்சம் புத்தி சொல்ல இங்க நீ வாரே மாமா.
வாமா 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 மாரி அம்மா வாமா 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 மாரி அம்மா வாமா.
அஞ்சு சடை கொஞ்சி வர மாரியம்மா அழகு சடை மார்புரலா எந்தாயே. அஞ்சு சடை கொஞ்சி வர மாரியம்மா அழகு சடை மார்புரலா எஞ்சாமி. பண்புடனே உணவணங்கி பார்த்து நாங்க கைதொழுத பக்குவமா நீ கொஞ்சம் வாரே மாமா.
வாமா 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 மாரி அம்மா வாமா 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 மாரி அம்மா வாமா.
காஞ்சியிலே காமாட்சி மாரியம்மா மதுரையிலே மீனாட்சி எஞ்சாமி. காஞ்சியிலே காமாட்சி மாரியம்மா மதுரையிலே மீனாட்சி எஞ்சாமி. கண்டு வந்து நாங்க கொஞ்சம் கைதொழுதோ இங்கே வந்து காட்சி தர வேணும் நீ வாரே மாமா.
வாமா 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 மாரி அம்மா வாமா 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 மாரி அம்மா வாமா.
ஐந்தாறு இடங்களிலே இந்த ஒயிலாட்டத்தை கும்மியாட்டத்தை கண்டு களித்திருக்கிறேன். இந்த கும்மியாட்டம் என்பது ஒரு பாரம்பரிய கலையானது. அந்த கலையெல்லாம் நீடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த அம்மன் கலைக்குழுவை சேர்ந்தவர்களெல்லாம் ஆங்காங்கே அவர்களுக்கெல்லாம் பயிற்சி அளித்து இன்றைக்கி அந்த அரங்கேற்றத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கலையானது மிக அற்புதமான கலை, தெய்வீக கலை. இந்த தெய்வீக கலையெல்லாம் நிலைத்திருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால், உண்மையாகவே சொல்லப்போனால் இந்த இந்த கும்மியாட்டத்தை பார்ப்பவருக்கெல்லாம் ஒரு தெய்வீக கலையே ஒரு மனதிலே உருவாகும். அந்த அளவுக்கு அன்பு சகோதரர்கள் சகோதரிகளெல்லாம் நல்ல முறையை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை பயிற்சி அளித்த அம்மன் கலைக்குழு அவர்களுக்கு திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே மனமார்ந்த நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இவர்களுடைய கலைக்குழு மென்மேலும் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாராட்டி பேசி நம்மளை மகிழ்வித்த நம்மளுடைய வடக்கு மன்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தாள மடலெடுத்து தங்கரணி பூவெடுத்து, தாள மடலெடுத்து தங்கரணி பூவெடுத்து, தங்கரணி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரணி உனக்கு தானம்மா.
தாள மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாள மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
வேலி மலரெடுத்து வெள்ளரணி பூவெடுத்து, வேலி மலரெடுத்து வெள்ளரணி பூவெடுத்து, வெள்ளரணி உனக்கு தானம்மா மாரியம்மா, வெள்ளரணி உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
கத்தால நாருச்சு காட்டு மல்லி பூவெடுத்து, கத்தால நாருச்சு காட்டு மல்லி பூவெடுத்து, காட்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
செவ்வாழ நாருச்சு செண்பகப்பூ கட்டி வச்சு, செவ்வாழ நாருச்சு செண்பகப்பூ கட்டி வச்சு, செண்பகப்பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, செண்பகப்பூ உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ஆத்துல தண்ணி வர அடுக்கு மல்லி மேந்து வர, ஆத்துல தண்ணி வர அடுக்கு மல்லி மேந்து வர, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா.
குளத்துல தண்ணி வர குண்டு மல்லி மேந்து வர, குளத்துல தண்ணி வர குண்டு மல்லி மேந்து வர, குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ஆனை கட்டி சேர்கலக்கி அந்தி மல்லி நாத்து வச்சு, ஆனை கட்டி சேர்கலக்கி அந்தி மல்லி நாத்து வச்சு, அந்தி மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, அந்தி மல்லி உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
குதிரை கட்டி சேர்கலக்கி குண்டு மல்லி நாத்து வச்சு, குதிரை கட்டி சேர்கலக்கி குண்டு மல்லி நாத்து வச்சு, குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
மயில கால ரெண்டு கூட்டி மனங்குளிர ஏரோட்டி, மயில கால ரெண்டு கூட்டி மனங்குளிர ஏரோட்டி, மல்லியப்பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, மல்லியப்பூ உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
கோயமுத்தூர் ஆள் அனுப்பி குண்டு மல்லி வாங்கி வர, கோயமுத்தூர் ஆள் அனுப்பி குண்டு மல்லி வாங்கி வர, குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
மதுரைக்கு ஆள் அனுப்பி மறிக்கொழுந்து வாங்கி வர, மதுரைக்கு ஆள் அனுப்பி மறிக்கொழுந்து வாங்கி வர, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா மாரியம்மா, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா.
தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து தாள மாடலுரிச்சு தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தன்னே நன்னே நானே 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 தன்னே நன்னே நானே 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 நன்னே நானா நானே நானே நன்னே நானா
நானா
நானா.
நானா.
இப்போ அன்னதானம் போடுறங்கிறாங்க, நான் போய் சாப்பிட்டு வந்துட்டு நீ கொஞ்ச நேரம் பேசு.
இத்தனை பேர்த்த கூப்பிட்டு வந்து பசியில உட்கார வச்சுட்டு நீங்க சாப்பிட போனா அப்புறம் வந்தவங்களுக்கு என்னங்க மரியாதை?
வந்தவங்களுக்கு ஏதாவது வைக்கால் ஏதாவது ரெண்டு கதிர் அறுத்து கொண்டு வந்து போட்டு ஏதாவது ராய்க்கரு சோளக்கரு நரி கொடுக்கலாம்ல.
கருத இருக்கிற காலமா இருந்தா இன்னைக்கு இத்தனை பேர் வந்து இங்க ஆடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஓ, அப்படி வேற இருக்குதா? ஓ, இல்லை இன்னைக்கு வாட்ஸ்அப்பு அந்த என்ன பேஸ்புக்கு என்னென்னமோ வந்த ஆ ஓ இதெல்லாம் வந்ததுனால தான் அதையெல்லாம் விட்டு போட்டு இன்னைக்கு வந்து உட்காந்துருக்குறாங்க.
இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, பின்ன இந்நேரத்துல சுந்தரி சீரியல் முடிஞ்சிருக்கு.
ஆ
பாக்கியலட்சுமியில என்ன ஆச்சுன்னே தெரியல.
ஏனமணி அன்னைக்கு நாங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்னா, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல கொண்டு வந்து ஒரு ஆட்டாங்கல், அம்மிக்கல், குழவிக்கல் இது எல்லாம் வச்சு இது ஆட்டாங்கல் ஆட்டுறது, இது அம்மிக்கல் அரைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கலாம்ட்டு இருக்கிறோம். இப்போ இருக்கிற
கூடவே இங்க பாருங்க, அடுப்பு எப்படி பத்த வைக்கிறது, சுடுதண்ணி எப்படி வைக்கிறது, அதையும் சேர்த்து சொல்லி கொடுக்கணும்.
ஆ ஆமாம், தீப்பொட்டி கொண்டு வந்து கொடுத்தா நீ தலையை கொளுத்தி விட்டுருவ. அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, இந்த அரங்கேற்ற விழாவிலே நமது ஊர்
நேரத்தே வந்துட்டேன்.
நிகழ்விலே கலந்து கொண்டு ஒரு மணித்துளி நம்மளுடைய தாய்மாரை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கொங்கு மக்கள் உள்ளம் கோவிலிலே பிறந்த உள்ளம். காவுண்டார் போர்க்களத்தில், களங்கண்டார் சரித்திரத்தில், பாவுண்டார் இலக்கியத்தில் பலியுண்டதில்லையவர். மாவுண்டு பரியுண்டு மானுண்டு தேனுண்டு கோவுண்டு குடியுண்டு குடிகாக்கும் கொடையுண்டு, பாலுண்ட போதே பகிர்ந்துண்ட தமிழுண்டு, காவுண்டதாலே கவுண்டர் என்று பெயரும் உண்டு என்றைய நம்மளுடைய வசனமிகு வரிகளை வணங்கி இங்கு வந்திருக்கக்கூடிய சொக்கனூரில் இருக்கக்கூடிய அத்துணை பக்தகோடி பெருமக்களையும் இங்க இருக்கக்கூடிய விழா குழுவினரையும் ஆட்ட கலைஞர்களையும் வணங்கி, சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களையும் வணங்கி, நிர்வாக குழு, இந்த கோயிலினுடைய நிர்வாக குழுவிற்கும் இப்பேற்பட்ட நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். முக்கியமா இவங்க எல்லாத்தையும் வீட்டுல வேலை இருக்குது, சோறாக்குற நேரத்தில் நீ எங்க ஆடுறக்கு போற, நீ எதுக்குன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற, இப்படி எல்லாம் பேசாம வீட்டுல இருந்து அனுப்பிச்சு வச்ச பெற்றோர்களுக்கும் மாமியார் மாமனார்களுக்கும் கணவன்களுக்கும் எல்லோருக்கும் எங்களுடைய முதல் வணக்கங்கள்.
நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம்னா சீரியல் பார்க்குற தொல்லையாவது இன்னைக்கு விட்டுட்டு ஏதோ போய் புரோட்டா கடையில் புரோட்டா சாப்பிடலாங்கிறனால தான் அனுப்பிச்சி விட்றோம்.
நாங்க பார்த்து ஒரு நாளைக்கு பரோட்டா திம்பிங்க, மிச்சம் இருபத்தி ஒன்பது நாளைக்கு
இருபத்தொன்பது நாளைக்கு நாங்கள் எதாவது கஞ்சியை கூட நாங்களே காய்ச்சி குடிச்சுக்கிறோம். எங்களுக்கு அதான் எப்போ பார்த்தாலும் இந்த தொடரை பார்த்துட்டு இருக்கிற வேலையை தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இப்படிதான் டெய்லி டெய்லி வந்து பரோட்டா சாப்பிட்றதுக்கு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இருப்பீங்களாட்டு இருக்குது.
ஆமாம், அதுக்கே தான் வந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டும் இருக்கிறோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இதுலேருந்து பழகிக்குங்க. புரோட்டா கடைக்கு மட்டும் போகணும், வீட்டில் தோசை விட்டு கொடுக்கக்கூடாது. தோசை சுடணும்னா தோசைகளை திருப்பி வச்சு ஊற்றி கொடுங்க. அடுத்தது தோசையாக கேட்க மாட்டார்.
இவரு சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா நாளை நாள்ல கோர்ட்டு வாசப்படியில நல்ல வக்கீலா பார்த்து நிக்க வேண்டியது வந்துரு. தயவு செய்து இதையெல்லாம் கேட்டு போய் அங்க எக்ஸிக்யூட் பண்ணிடாதீங்க.
அம்மணி காலையில் முகூர்த்தம், சாயங்காலம் கோர்ட்டு வாசல் நிற்கிறாங்க அம்மணி. இப்போ அந்த காலத்துலலாம் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இருக்கிறாங்களே. டே போடா, நீ இல்லாட்டி இன்னொரு வண்டி அப்படிங்கிறாங்க.
இதே மாதிரி நிறைய பக்கம் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்பியூர்ல நடக்குதுங்க. இதே மாதிரி சின்ன செட்டியாபுரத்தில் நடக்குது, ஆலாம்பழத்தில் நடக்குது, செம்பாக்கவுண்டம்பழத்தில் நடக்குது. இன்னும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பயிற்சிக்கு வாங்க. இது வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. நீங்க வந்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற எந்த டார்ச்சரும் இருக்காது. நான் வீட்டுல இருக்கிற யாரையும் சொல்லல, மன உளைச்சல் எதுவும் இருக்காதுன்னு சொல்றேன்.
அம்மணி என்னை பார்த்தே சொல்லுது.
சிலதெல்லாம் கரெக்டா சரியா யாருக்கு பொருந்துமோ அவங்கள பார்த்து சொன்னாதான் உங்களுக்கு புரியும்.
ஆமா அம்மணி, அதுக்காகத்தான் நம்ம பள்ளியில் மொட்டையே அடிச்சுட்டு வந்துட்டேன்.
அதனால வந்துட்டு எல்லாருமே வாங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து கத்துக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. இன்னும் மேலும் நிறைய பயிற்சிகள் இன்னும் எவ்வளோ தடவை உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும்னாலே இன்னைக்கு இவ்வளோ பயிற்சியாளர்கள் இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல பழகி பழகி ஒரு பெரிய டீமா நீங்க வந்தா நிச்சயம் இதுல நிறைய பின்னாடி சலுகைகள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் என்னன்னு கேட்டு அதுக்கப்புறம் பேசலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு அடுத்த ஆட்டம்.
அருமையா பேசிச்சுப்பா. நல்லா காது கொடுத்து கேட்டீங்களா? நல்லா ஜோரா ஒரு கை தட்டுங்களா பார்க்கலாம்.
நமது நமது ஆய்வாலயம் அம்மன் குழு அம்மன் கலைக்குழுவினுடைய கலைஞரும்.
அப்பா உம்மை திட்டினார பழனி வேளாணி, ஆண்டி வேடம் உண்டதேன பழனி வேளா.
பாலனை போல் தோன்றுவதென் பழனி வேளாணி, பண்டாரம் போல் நிற்பதென்ன பழனி வேளா. அப்பா உன்னை திட்டினாரோ பழனி வேளாணி, ஆண்டி வேடம் பூண்டதென்ன பழனி வேளா.
அம்மா உமாதேவி யாரோ பழனி வேலா உமக்கு அம்மாய் தலை அலங்கரிப்பார் பழனி வேலா. சும்மா ஏனோ செலவு என்று பழனி வேலா மொட்டை சுருக்கமாக அடித்ததேனோ பழனி வேலா.
பழனி போல் தோன்றுவதேன் பழனி வேளாணி, பண்டாரம் போல் நிற்பதென்ன பழனி வேளா. அப்பா உன்னை திட்டினாரோ பழனி வேளாணி, ஆண்டி வேடம் பூண்டதென்ன பழனி வேளா.
அம்மா உமாதேவி யாரோ பழனி வேலா உமக்கு அம்மாய் தலை அலங்கரிப்பார் பழனி வேலா. சும்மா ஏனோ செலவு என்று பழனி வேலா மொட்டை சுருக்கமாக அடித்ததேனோ பழனி வேலா.
பழனி போல் தோன்றுவதேன் பழனி வேளாணி, பண்டாரம் போல் நிற்பதென்ன பழனி வேளா. அப்பா உன்னை திட்டினாரோ பழனி வேளாணி, ஆண்டி வேடம் பூண்டதென்ன பழனி வேளா.
ஆறுபடை வீடு இருக்க.